சங்கீதம் 49ல நம்ம வாசிக்கிறோம், ஆத்தும மீட்பு அருமையானது, இது முடிவு யுகா யுகமா நம்முடைய ஜீவன் வாழும். இயேசுவின் ரத்தம் அந்த வாழ்வுக்கு நம்ம அழைத்திருக்கு. என்ன சொன்னா, நீங்க ஜெபம் பண்ணுங்க, துன்பப்படுத்தினா ஜெபம் பண்ணுங்க, துன்பப்படுத்தினா சந்தோஷமா இருங்க. இப்படி இருக்கின்ற போது இது எதற்காக நான் சொல்றேன்னா, புறம்பான மனுஷன்ல நீங்கள் வந்து என்ன இல்ல வாழ்கிறவர்கள் அல்லன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். நீங்க புரிந்து கொள்வீங்க நான் நினைக்கிறேன். உள்ளான மனுஷன்ல பலன் இருந்தா நம்ம எப்படி வாழ்வோன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்றேன். இப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம அழைத்திருக்கிறார். புறமான மனுஷன்ல ஒரு சின்ன கஷ்டம், ஒரு வியாதி, ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், இதெல்லாம் வந்தா மட்டும் முறுக்க வேண்டாம். இது வரும் போகும். மாமிசம் இருக்கும் வரைக்கும் அதுல நோவு இருக்கும். அதை பற்றி நான் கண்டுக்க மாட்டேன். இது வரும் ஏசப்பா மாத்திடுவீங்க. விசுவாசம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த கை சரியாயிரும், தலைவலி சரியாயிரும், கண்ணு சரியாயிரும். இது வரும் போகும். விசுவாசம் சரியாயிரும். ஆமென் சொல்லுங்க. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நிச்சயமா உனக்கு ஒரு அற்புதம்.